துணை முதலமைச்சர் மாண்புமிகு அன்பு இளவல் Udhayanidhi Stalin அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு இன்றைக்கு பல்வேறு துறைகளிலும் வளர்ச்சியடைந்து அனைத்து தரப்பாரின் பாராட்டுதல்களையும் பெற்று இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. அதனை மேலும் வலுப்படுத்துவதற்கு, வளப்படுத்துவதற்கு, முதலமைச்சருக்கு உற்ற துணையாக இருப்பதற்கு துணை முதலமைச்சருடைய பங்களிப்பு இன்றியமையாததாக இன்றைக்கு விளங்குகிறது. தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மிகச் சிறப்பாக களப்பணி ஆற்றி வருகிறார். கருத்தியல் ரீதியாகவும் கலைஞருடைய வழித்தோன்றல் என்பதை உறுதிப்படுத்தி வருகிறார். அவருடைய பேச்சும் செயலும் அந்த நம்பிக்கையை அளிக்கிறது. இன்றைக்கு சனாதன சக்திகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக தேசிய அளவில் அவர் பரிணமித்திருக்கிறார் என்பது பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோரின் வழியில் அவர் சிறப்பாக தனது பயணத்தை மேற்கொண்டு வருகிறார் என்பதற்கு சான்றாக இருக்கிறது. அந்த வகையிலே அவருடைய பணிகள் சிறக்க, அவருடைய கொள்கை பற்றுறுதி மேலும் வலுப்பெற விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.